இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, என்னுடைய வாழ்வில் 7 ஆண்டு காலம் பிலிப்பீன்ஸ் என்கின்ற நாட்டில் ஒரு ஒலிபரப்பாளனாக கடமையாற்றினேன். பொதுவாக நமக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, நம்முடைய பண்பாடு தான், நம்முடைய மொழிதான் உலகத்திலேயே உயர்ந்த மொழி, சிறந்த பண்பாடு, நம்மைப் போல் உலகில் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கின்ற ஒரு பார்வை உண்டு. நம்மை பற்றின பெருமிதம் நிச்சயமாக நமக்கு இருக்க வேண்டியதுதான். நான் இறையருளால் ஒரு 30-40 நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறேன் என்கின்ற வகையில் ஒவ்வொரு பண்பாட்டிற்கும் ஒவ்வொரு மக்களினத்திற்கும் தனித்துவங்கள் இருக்கின்றன, சிறப்புகள் இருக்கின்றன, பெருமிதங்கள் இருக்கின்றன. அவற்றை கொண்டாடுவதுதான் நம்முடைய மேன்மை என்று நான் நினைக்கின்றேன். நம்முடைய பெருமிதங்களையும் கொண்டாட வேண்டும். அதேவேளை எல்லா பண்பாடுகளுக்கும் மக்களினங்களுக்கும் பெருமிதங்கள் இருக்கின்றன என்பதையும் நாம் ஏற்றுக்கொண்டு கொண்டாட வேண்டும். இந்த பிலிப்பீன்ஸ் நாட்டு மக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது எப்பவுமே ஒரு பாடல், ஆடல், உணவு, கொண்டாட்டம். எந்த கவலையும் பக்கத்தில் வர விடவே மாட்டாங்க. இது நடந்தது என்னுடைய நிறுவனத்தில். காலையில் வீடு எரிஞ்சு போய் நாங்கள் எல்லாம் ஒரு இழப்பு நடந்த வீடுங்கிற மாதிரி எல்லாம் சோகத்தில் இருக்கிறோம். அந்த அம்மா கவலையே படாமல் வந்து okay father, what to do father, முடிஞ்சு போச்சு ஃபாதர், என்ன பண்ணுறதுக்கு, எளிதாக இயல்பாக வாழ்வினுடைய துயரங்களை ஏற்றுக்கொள்கின்றவர்கள். அதே மாதிரி வந்து ரொம்ப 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 தூய்மையாக இருப்பாங்க. தனிப்பட்ட தூய்மைங்கிறது அப்சல்யூட்லி அமேசிங். எந்த அளவுக்கு நாங்கள் சொல்லுவோம்னா, அந்த நாட்டில் முதல் தேசிய பொழுதுபோக்கே தலை சீவுறது அப்படிமோ, எப்போ பார்த்தாலும் தலை சீவிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது தேசிய பொழுதுபோக்கு துணி துவைக்கிறது, துணி துவைச்சிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்பதற்காக சொல்லுகின்றேன். எந்த ஷாப்பிங் மாலுக்கு போங்க, எங்கே போங்க, பாட்டு பாடிட்டு இந்த உலகம் அது பாட்டுக்கு நடக்குங்கிற மாதிரி அவங்க நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். வாழ்க்கையில் வந்து துன்பங்களெல்லாம் தூக்கி தூர எரிஞ்சிட்டு என்ன சுமைகள் இருந்தாலும் சிரித்து ஆடி பாடி மகிழ்ந்திருப்பது எவ்வளவு பிரமாதமான விஷயம். அப்படியான ஒரு விஷயத்தை நான் அந்த பண்பாட்டிலிருந்து உண்மையிலேயே கற்றுக்கொண்டேன். என்னுடைய நெஞ்சை நெகிழ வைத்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஊரில் வந்து சிங்கிள் மதர்ஸ் நிறைய இருக்காங்க. சிங்கிள் மதர்ஸ் அப்படின்னா திருமணம் ஆகாமலேயே தாயாக மாறுகிற பெண்களினுடைய எண்ணிக்கை ரொம்ப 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 அதிகம். நான் பார்த்த சமூகங்களிலேயே பொறுப்பற்ற ஆண்கள் சமூகம் அப்படின்னா அந்த சமூகத்தை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் அந்த சிங்கிள் மதர்ஸுக்கு முறையான கணவன் இல்லாமல் பிறந்து வளர்கின்ற அந்த பிள்ளைகளை எவ்வளவு மென்மையாகவும் பொறுப்புணர்வோடும் அன்பு கரிசனையோடும் அரவணைப்போடும் அவர்கள் பேணுகிறார்கள் என்பதை பார்க்கிற போது அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து அந்த பண்பாட்டை வணங்க வேண்டும் போல இருக்கும். ஏனென்றால் எங்கள் ஊரிலெல்லாம் ஒரு சிங்கிள் மதருக்கு ஒரு புள்ள பிறந்தா சாகிற வரைக்கும் ஒரு சிலுவை சுமக்கிற மாதிரி அந்த பிள்ளைய சுமக்க வைப்பான். ஏதோ தவறி பிறந்த பிள்ளை, முறை தவறி பிறந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? ஆனால் அவர்களை ஆடல் பாடல் மக்கள் என்று சொல்லுகிறோம். அவ்வளவு சென்சிட்டிவிட்டியை காட்டுவார்கள் அந்த பிள்ளைகளுக்கு மட்டும். அவர்களுக்கு கவனம் கொடுத்த பிறகுதான் ஏனைய பிள்ளைகளுக்கு கவனம். நண்பர்களே, அடிப்படையில் நெகிழ்வான ரம்யமான இப்படிப்பட்ட சென்சிட்டிவிட்டி தான் வாழ்வினுடைய உன்னதங்கள். புரிந்து கொள்வோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.